இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் இயக்கத்தில் Sarathkumar, Siddharth, Devayani, மீதா ரகுநாத் உள்ளிட்டோர் நடித்த 3BHK படம் நேற்று வெளியானது.
இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் இயக்கத்தில் Sarathkumar, Siddharth, Devayani, மீதா ரகுநாத் உள்ளிட்டோர் நடித்த 3BHK படம் நேற்று வெளியானது.
ஒரு நடுத்தர குடும்பம் சொந்த வீடு வாங்கும் கனவுக்காக எதிர்கொள்ளும் பாடுகளை இயல்பாக, உணர்வுபூர்வமாக பதிவு செய்திருக்கிறார் இயக்குனர்.
ஒரு நடுத்தர குடும்பம் சொந்த வீடு வாங்கும் கனவுக்காக எதிர்கொள்ளும் பாடுகளை இயல்பாக, உணர்வுபூர்வமாக பதிவு செய்திருக்கிறார் இயக்குனர்.
பல வருடங்களுக்கு பிறகு சூரியவம்சம் ஜோடியான Sarathkumar, Devayani யை திரையில் பார்த்த ரசிகர்களுக்கு இது ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக அமைந்துள்ளது.
பல வருடங்களுக்கு பிறகு சூரியவம்சம் ஜோடியான Sarathkumar, Devayani யை திரையில் பார்த்த ரசிகர்களுக்கு இது ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக அமைந்துள்ளது.
குறிப்பாக Sarathkumar இன் அம்சங்கள், ஒரு பாசமிகு குடும்பத் தலைவராக அவர் வெளிப்படும் தோற்றம் நிஜ வாழ்க்கையை பிரதிபலிக்கும் வகையில் இருந்தது.
குறிப்பாக Sarathkumar இன் அம்சங்கள், ஒரு பாசமிகு குடும்பத் தலைவராக அவர் வெளிப்படும் தோற்றம் நிஜ வாழ்க்கையை பிரதிபலிக்கும் வகையில் இருந்தது.
பத்திரிகையாளர் திரையரங்கில் எதிர்வினைகள் உற்சாகமாக இருந்ததுடன் நேற்று வெளியான பிற திரைப்படங்களான பறந்து போ மற்றும் பீனிக்ஸுடன் போட்டியிட்டு 3BHK தனக்கென ஒரு வலுவான இடத்தை பெற்றுள்ளது.
பத்திரிகையாளர் திரையரங்கில் எதிர்வினைகள் உற்சாகமாக இருந்ததுடன் நேற்று வெளியான பிற திரைப்படங்களான பறந்து போ மற்றும் பீனிக்ஸுடன் போட்டியிட்டு 3BHK தனக்கென ஒரு வலுவான இடத்தை பெற்றுள்ளது.
சென்னை பகுதிகளில் அதிகரித்த ரசிகர் ஆதரவை சாதனையாக கொண்ட இந்த படம் முதல் நாளிலேயே 1 கோடி ரூபாய் வசூலித்து வியப்பூட்டுகிறது.
சென்னை பகுதிகளில் அதிகரித்த ரசிகர் ஆதரவை சாதனையாக கொண்ட இந்த படம் முதல் நாளிலேயே 1 கோடி ரூபாய் வசூலித்து வியப்பூட்டுகிறது.
வார இறுதியில் வசூல் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வார இறுதியில் வசூல் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதன் அடிப்படையில் திங்கட்கிழமை வரும் வசூல் பட்டியலில் 3BHK முன்னணியில் இருப்பது ஆல்மோஸ்ட் கன்ஃபர்ம்ட் என திரை விமர்சகர்களும் ஒத்த கருத்து தெரிவிக்கின்றனர்.
இதன் அடிப்படையில் திங்கட்கிழமை வரும் வசூல் பட்டியலில் 3BHK முன்னணியில் இருப்பது ஆல்மோஸ்ட் கன்ஃபர்ம் என திரை விமர்சகர்களும் ஒத்த கருத்து தெரிவிக்கின்றனர்.